Hello friends, Bigg Boss season 8க்கான இரண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது ப்ரோமோ ரொம்பவுமே எமோஷனலான ப்ரோமோ அப்படின்னே சொல்லலாம். இப்போ எல்லாரும் லாஸ்ட்டாக பார்த்தோம்னா விஜே விஷாலும் தர்ஷிகாவும் உட்காந்துருக்காங்க. இப்போ விஜய் சேதுபதி சார் வந்து நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ரெண்டு பேர்த்தில் யார் வெளியில் போவாங்கன்னு நினைப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அருண்கிட்ட கேட்கும்போது விஷால் வெளியில் போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்துக்குமரன்ட்ட கேட்கும்போது தர்ஷிகா அப்படின்னு சொல்கிறாங்க. Ranjith சார்கிட்ட கேட்கும்போது அவரும் தர்ஷிகாவை தான் சொல்கிறாங்க. ஏன்னா லாஸ்ட்டாக 2 வாரமாக அவங்க இங்கே வீட்டில் இல்லைங்கிற மாதிரி அவங்களே ஃபீல் பண்ணாங்க, அதனால் அவங்க வெளியில் போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் தீபக் சாரும் அதை தான் சொல்கிறாங்க. இப்படி வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஏகோபித்த முடிவு சொல்கிற தர்ஷிகா தான் இந்த வாரம் வெளியில் போகிறாங்கன்னு சொல்லி ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். சரி, இப்போ நம்ம அது சம்மந்தமாக சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் வந்து அந்த கார்டை எடுத்து வெளியில் காட்டுறாரு. அதில் ஜூம் பண்ணி பார்த்தோம்னாலும் தர்ஷிகா அப்படின்னு தான் இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா விஷாலையும் தர்ஷிகாவும் பிரித்தாதான் விஷாலோட சூப்பரான ஆட்டம் வெளியில் வருங்கிறது தான் பிக் பாஸ் டீமோட ஒரே எண்ணம். அதனால தான் பார்த்தா இனிமேல் அதிரடியாக ஆட்டம் ஆரம்பமாக போகுது. எப்படி பார்த்தாலும் இந்த வாரத்தில் முதல் சேவ்டு வந்து அருண் அப்படிங்கிறது செம ஹாப்பி மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.